தேர்தல் களம். இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் நிறைவேற்று அதிகாரத்தை கொண்ட ஜனாதிபதியாக வரப்போவது யார்?
வாக்கு வங்கிகளுக்காக அலைமோதும் அரசியல் தலைமைகள்.
அரசியல் சதுரங்க களத்தில் நிகழ்த்தப்படும் அதிரடி நகர்வுகள்.
அனல் பறந்த பிரச்சாரங்களின் பிரதிபலன்.
நாம் சிங்களம், நாம் தமிழ், நாம் முஸ்லிம் என்று இனரீதியான குறுகிய அரசியல் நோக்கம் இனிமேல் வேண்டாம்.
මේ රටේ ජනතාවගෙන් අතිබහුතරයක් සියයට හැට පහකට වැඩිය මේ වන විට තීන්දුව කරලා ඉවරයි රට රකින්න හංසයා ඉදිරියේ කතිරේ ගහන්න කියන එක ඉතාම පැහැදිලිව තමුන්නාන්සලා දන්නා වූ කාරණයක්.
கள நிலவரங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள வெற்றி வானொலியோடு இணைந்திருங்கள். இலங்கை தேர்தல் திணைக்களத்திலிருந்து எமது அறிவிப்பாளர்களின் உடனுக்குடன் தேர்தல் நிலவரங்களுடன்.
காற்றாய் எங்குமே வாழும் வெற்றி வானொலி, உலகை இசையிலே ஆளும் வெற்றி வானொலி. உயிரோடு உறவாய் நாளும் மனதோடு மகிழ்வாய் சேரும் உயிர் தோழா நீதானே எம் வெற்றி வானொலி. உயிரோடு உறவாய் நாளும் மனதோடு மகிழ்வாய் சேரும் உயிர் தோழா நீதானே எம் வெற்றி வானொலி. கனவன நனவன நிழலன நிஜமன உயிரென உடலென உலகினில் நாளும் வலியினை கரையென குறைகளை களையென கலைகளை கலைகளால் பிணைத்திடும் தீரம் உயிர் தோழா நீதானே எம் வெற்றி வானொலி. காற்றா எங்குமே வாழும் வெற்றி வானொலி, உலகை இசையிலே ஆளும் வெற்றி வானொலி. உயிரோடு உறவாய் நாளும் மனதோடு மகிழ்வாய் சேரும் உயிர் தோழா நீதானே எம் வெற்றி வானொலி. உயிரோடு உறவாய் நாளும் மனதோடு மகிழ்வாய் சேரும் உயிர் தோழா நீதானே எம் வெற்றி வானொலி.
Vetri Vaanoli News.
உலகமெங்கும் வெற்றி வானொலி டாட் காம் இணையதளத்தில் ஒலிபரப்பாகும் வெற்றி வானொலியின் பிரதான செய்திகள்.
Vetri Vaanoli News.
ஆசிரியர் கிறிஸ்டினா ரத்னம், வாசிப்பவர் செல்லசாமி நிரோஷன்.
பிரதான செய்திகளின் தலைப்புச் செய்திகள்.
வழங்குவது.
மனதை ஒருமுகப்படுத்தும் தெய்வீக நறுமணம் தரும் சபுமல் ஊதுபத்திகள், நறுமணத்தின் நற்குணம்.
வாழ்க்கை செலவை குறைப்பதே தனது திட்டம் என்கின்றார் ரணில் விக்ரமசிங்க. தமது ஆட்சியில் ஸ்மார்ட் கல்வி முறைமை மற்றும் சுகாதார சேவை உருவாக்கப்படும், சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. கொள்கை ரீதியான அரசியல் வேண்டும், அனுரகுமார வலியுறுத்தல். தபால் மூலம் வாக்களிக்காதவர்களுக்கு இன்றும் நாளையும் வாக்களிக்க சந்தர்ப்பம். எழுபத்தைந்து மில்லியன் பெறுமதிக்கான கொக்கைன் கட்டுநாயக்கவில் கைப்பற்றப்பட்டது. கமலா ஹாரிஸ் ட்ரம்புக்கு இடையில் காரசார விவாதம். அமெரிக்க பொருளாதாரம் கருக்கலைப்பு தொடர்பில் கருத்து பரிமாற்றம்.
பிரதான செய்திகளின் தலைப்புச் செய்திகள்.
வழங்கியது.
உயர்கல்விக்கான உங்களின் கனவை நனவாக்கி உலகெங்கிலும் நூற்றி எண்பதற்கும் மேற்பட்ட நாடுகளில் அங்கீகரிக்கப்பட்ட A C C A Chartered Certified Accountant Institute படிப்புக்கு பதிவு செய்யுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள்.
வழங்குவது.
லங்கா டைல்ஸ் மெகா சேல். நாடெங்கிலும் உள்ள லங்கா டைல்ஸ் தொழிற்சாலை விற்பனை நிலையங்களில் ஐம்பது வீத விலைக்கழிவும், லங்கா டைல்ஸ் காட்சி அறைகளில் நாற்பது வீதம் வரையிலான விலைக்கழிவுகளையும் பெற்றுக் கொள்ளுங்கள். விரையுங்கள், கையிருப்பு உள்ளவரை மட்டுமே, நிபந்தனைகளுக்குட்பட்டது.
Sri Lanka Sri Lanka decides.
அனைத்து மாகாணங்களுக்கும் பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள் இன்று தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். ஜனாதிபதி தேர்தலின் அடுத்த கட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக இந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த கலந்துரையாடலில் தேர்தலுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் உள்ளிட்ட பலரும் பங்கு பெற்றிருந்தனர். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் வாக்கெண்ணும் மத்திய நிலையங்களில் பாதுகாப்பு, சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலை நடத்துவதற்கான பாதுகாப்பு வேலைத்திட்டங்கள் என்பன தொடர்பில் இந்த கலந்துரையாடலின் போது இணக்கப்பாடு எட்டப்பட்டதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது.
Sri Lanka decides.
ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூலம் வாக்களிக்க தவறியவர்களுக்கு இன்றும் நாளையும் மீண்டும் வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. தபால் மூலம் வாக்களிப்பதற்காக கடந்த நான்கு, ஐந்து மற்றும் ஆறாம் திகதிகளில் வாக்களிக்க முடியாத அனைத்து அரசு ஊழியர்களும் இந்த இரண்டு நாட்களிலும் தபால் மூலம் வாக்களிக்க முடியும். இந்த இரண்டு தினங்களில் தபால் மூல வாக்குகளை அடையாளப்படுத்தாவிடின் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி அல்லது வேறு எந்த நாளிலோ வாக்குகளை அளிக்க முடியாது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி இன்று தபால் மூலம் வாக்களிப்பை பயன்படுத்தும் வாக்காளர்கள் தமது பணியிடங்களில் அமைந்துள்ள மாவட்டத்தில் உள்ள மாவட்ட தேர்தல் அலுவலகம் அல்லது பிரதேச செயலாளர் அலுவலகத்திற்கு சென்று வாக்களிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Sri Lanka decides.
வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான விரிவான வேலைத்திட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார். குளியாப்பிட்டிய பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்தார். ஐந்து வருடங்களில் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான திட்டங்களே இயலும் ஸ்ரீலங்காவில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். வருமானத்தை அதிகரிக்க வேண்டுமாயின் ரூபாவின் பெறுமதியை வலுவடைய செய்ய வேண்டும் எனவும் அவர் கூறினார். வாழ்க்கை செலவை மேலும் குறைப்பதே தமது பிரதான நோக்கமாகும் எனவும் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிக்கின்றார். வேலைவாய்ப்புகளை அதிகரிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். நாட்டின் பொருளாதாரத்தை ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்ற வேண்டும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டார். உரித்து மற்றும் அஸ்வசும திட்டங்களை முன்னெடுத்து செல்ல வேண்டும் எனவும் விவசாயத்தை நவீனமயப்படுத்த வேண்டும் எனவும் அவர் கூறினார். நாட்டிலிருந்து தேயிலையை மாத்திரமே ஏற்றுமதி செய்யாது ஏனைய உணவுப் பொருட்களையும் ஏற்றுமதி செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார்.
Sri Lanka decides.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் தேர்தல் பிரசார நடவடிக்கை கண்டியில் நேற்று நடைபெற்றது. கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் இதனை ஏற்பாடு செய்திருந்தார்.
ஒரு சட்டம் ஒழுங்கு மீறி போகின்ற போது நாட்டை பராமரிக்க முடியாது. அவை இத்தகைய ஒரு நிலையிலே தான், இந்த ஆபத்தான நிலையிலே தான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டை பொறுப்பேற்று நம்மையும் நாட்டையும் காப்பாற்றி இருக்கக்கூடிய தலைவராக இருக்கின்றார். இந்த நாடு இன்றைக்கு வந்து ஐஎம்எஃப் என்கின்ற ஒரு நிறுவனத்தினுடைய வேலை திட்டத்தின் கீழ் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதனால பெட்ரோல் தடை இல்லாம வருது, டீசல் தடை இல்லாம வருது, மருந்து தடை இல்லாம கிடைக்கும். இப்ப அனுரகுமாரவும் சரி சஜித்தும் சரி இங்கே வந்து சொல்வது என்னன்னா, இந்த ஐஎம்எஃப் வேலை திட்டத்தை நாங்கள் மாற்றுவோம். இந்த நாட்டுல வந்து எங்கட வாக்களிப்பிலே ஒரு பிரச்சனை இருக்குது. என்னன்னா, யார் வந்து பிரபல்யமாக இருக்காரோ, யார் வெற்றி பெறுவார்னு மாதிரி தெரியுதோ அவருக்கு போய் ஓட்ட போட்டு வரும். ஆனால் வெற்றி பெறுபவர் எல்லாருக்கும் ஆள முடியாது, ஆட்சி செய்ய முடியாது, நாட்டை நடத்த முடியாதுங்கிற பாடத்தை கோட்டாபே கற்றுக் கொடுத்தார். நிச்சயமாக இருபத்தி ரெண்டாம் திகதி விடியுமாக இருந்தால் அந்த விடியல் ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருப்பார்.
Sri Lanka decides.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகைக்கும் இடையிலான விசேட சந்திப்பொன்று இன்று காலை கொழும்பு பேராயர் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நடைபெற்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு நீதி நிலைநாட்டப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இங்கு வலியுறுத்தினார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் நியமிக்கப்படுகின்ற நீதிமன்ற கட்டமைப்புக்கு தாம் தோள் கொடுப்பதாகவும் நீதிமன்ற கட்டமைப்பை மேலும் உறுதிப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் இதற்காக மேற்கொள்ள வேண்டிய சட்ட ரீதியான நடவடிக்கைகளை முறையாக செயற்படுத்துவதாகவும் சஜித் பிரேமதாச உறுதியளித்துள்ளார். தாக்குதலுடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரி தகுதி தராதரம் பாராது தண்டனைக்கு உரியவராக கருதப்படுவார் எனவும் அதற்கான நடவடிக்கைகளை தாம் எடுப்பதாகவும் அவர் கூறினார். இந்த ஒளி ஸ்மார்ட் கல்வி முறைமை மற்றும் சுகாதார சேவையை உருவாக்குவதற்கான விரிவான திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் தெரிவிக்கின்றார். குளியாப்பிட்டியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் அந்த விடயத்தினை தெரிவித்தார். இதன்படி அனைத்து பாடசாலைகளையும் அனைத்து வைத்தியசாலைகளையும் ஸ்மார்ட் முறைமைக்குள் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் இங்கு சுட்டிக்காட்டினார். ரணில் அனுர கூட்டணிக்கு வாக்களிப்பதா அல்லது ஐக்கிய மக்கள் சக்திக்கு வாக்களிப்பதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் தற்போது தீர்மானத்துக்குரிய விடயமாக மாறியுள்ளதாகவும் அதற்கான தீர்மானத்தினை மக்கள் எட்டிவிட்டதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச கூறுகின்றார்.
Sri Lanka decides.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரசார கூட்டம் புப்ரச லெவல்ன பிரிவு தோட்டத்தில் நேற்று நடைபெற்றது. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் இங்கு உரையாற்றினார்.
மலையக மக்கள், பெருந்தோட்ட மக்கள் தொடர்பாக தமிழ் போ கூட்டணி சஜித் பிரேமதாசவுடன் ஒரு கையெழுத்தை போட்டு உடன்பாடு செய்திருக்கிறது. அதிலே நாற்பத்தி எட்டு அம்சங்கள் இருக்கின்றன. எங்கள் மக்களின் காணி உரிமை, வீட்டுரிமை, சுகாதார உரிமை, கல்வி உரிமை, இதெல்லாம் அந்த உடன்பாட்டிலே எழுத்து மூலம் எழுதப்பட்டு கையெழுத்து போடப்பட்டிருக்கின்றது. இருபத்தி இரண்டாம் தேதி சஜித் பிரேமதாச ஆட்சி ஆரம்பித்த பிறகு இந்த அரசாங்கத்துக்கு கீழே இவை அனைத்தும் நடைமுறைப்படுத்தப்படும். எங்களது மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெளிவாக அறிந்து புரிந்து நாங்கள் திட்டமிட்டு செயற்பாடுகளை முன்னெடுக்கிறோம். தோட்டங்கள் எல்லாம் புதிய முறை கீழே கொண்டு வரப்படும். சிஸ்டம் சேஞ்ச், முறை மாற்றம் கொண்டு வரப்படும். பங்காளிகளாக வாழ்முறையை கொண்டு வருவோம் நாங்கள்.
இதேபோல ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி ரவுஃப் ஹக்கீம் இங்கு உரையாற்றினார்.
நாட்டு முழுக்க யாருக்கு இன்னைக்கு ஆதரவு இருக்குன்னு பாக்குற நேரம் சஜித் பிரேமதாச அவர் தான் வர்ற வாய்ப்பு. நீங்க வந்து சம்பள பிரச்சனை மாத்திரம் இல்ல, உங்களை தோட்ட உரிமையாளராக்குறது, உங்களுக்குன்னு தனியான காணி ரெண்டு ஏக்கரோ மூணு ஏக்கரோ உங்களுக்குன்னு ஒரு காணி. நாங்க உங்களை காலடி தேடி வந்துருக்கோம். உங்களை பஸ் போட்டு அழைச்சி அங்க கூட்டத்துல படம் காட்டுறதுக்கு நாங்க வரல, உங்களுக்கு கிட்ட வந்திருக்கிறோம். உங்களோட பிரச்சனை உங்களுக்காக பேசுறது. தேர்தல் நடத்தாம மாகாண சபையும் இல்ல, உள்ளூராட்சி தேர்தல் இல்ல, உங்களோட பிரதேச சபையும் இல்ல. அப்போ ஒரு தேவையை நிவர்த்திக்கிறதுக்கு வழி இல்லாத நிலைமையை உருவாக்கி போட்டு ஜனாதிபதி தேர்தலை மட்டும் நடத்துறாரு, அவர் வெட்டுக்கலான்னு. ஆனா அவர் தோக்குறது நிச்சயம்.
Sri Lanka Decides.
Ranil மற்றும் சஜித் தரப்பிடமே டீல் அரசியல் காணப்படுவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். கேகாலையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் அந்த விடயத்தினை தெரிவித்தார். இந்த நாட்களில் பலரும் இரவு இரவாக சந்தித்து அரசியல் டீல்களில் ஈடுபட்டு வருவதாக அனுரகுமார திசாநாயக்க கூறுகின்றார். கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னர் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்த கபீர் ஹாசிம் தேர்தலில் ஆதரவு வழங்குவது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளதாக அனுரகுமார திசாநாயக்க வெளிப்படுத்தினார். தலதா அத்துக்கோரளவுடன் இணைந்ததாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். மக்கள் பணத்தில் வெளிநாடுகளுக்கு சென்றவர்கள், எரிபொருள் நிலையங்களை பெற்றுக் கொண்டவர்கள் மற்றும் ஒன்றாக முறைகேடுகளில் ஈடுபட்டவர்களை தோற்கடிக்கும் நாளாக செப்டம்பர் இருபத்தோராம் தேதி காணப்படுவதாகவும் அனுரகுமார திசாநாயக்க கூறுகின்றார். அவர்களை தோற்கடிக்க முடியும் எனவும் அனைவரும் ஒன்றிணைந்தே தோற்கடிக்க வேண்டும் எனவும் அனுரகுமார திசாநாயக்க கூறுகின்றார். தேர்தலுக்கு பின்னர் கட்டம் கட்டமாக நாட்டை கட்டியெழுப்புவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் முதலில் நாட்டின் அரசியலை தூய்மைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க கூறுகின்றார்.
மக்கள் பலம்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் அலி ஜாகிர் மௌலானாவை கட்சியிலிருந்து நீக்குவதை தடுக்கும் வகையில் பிறப்பிக்கப்பட்ட தடை உத்தரவு எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பிரதம மாவட்ட நீதிபதி சந்துன் விதான இந்த உத்தரவினை பிறப்பித்தார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் இருந்து அலி ஜாகிர் மௌலானா நீக்கப்படுவதை தடுக்கும் வகையில் கடந்த ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி கட்சியின் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் மற்றும் கட்சியின் பொதுச் செயலாளர் நிசாம் காரியப்பர் ஆகியோருக்கு முதலில் தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. முறையான நடைமுறையை பின்பற்றாது கட்சியின் உறுப்புரிமையை ரத்து செய்ததுடன் ஒழுக்காற்று விசாரணை நடத்தி கட்சியிலிருந்து நீக்குவதுடன் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்யும் நோக்கில் கட்சியின் தலைவர்கள் செயற்பட்டு வருவதாக அலி ஜாகிர் மௌலானா சுட்டிக்காட்டியிருந்தார்.
மாத்தறையிலிருந்து ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலும், காங்கேசன்துறையிலிருந்து மன்னார் ஊடாக புத்தளம் வரையிலான கடற்பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக இருக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. குறித்த கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு அறுபது முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மிக அவதானமாக செயல்படுமாறு கடற்றொழிலாளர்களுக்கும் கடல்சார் ஊழியர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை வரையிலும், புத்தளம் தொடக்கம் கொழும்பு மற்றும் காலி ஊடாக மாத்தறை வரையிலான கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு ஐம்பது கிலோமீட்டர் வரையில் காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. இதேபோல மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும், காலி, கண்டி, மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எழுபத்தைந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான கொக்கெயின் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலைய சுங்கப் பிரிவினரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. விமான நிலையத்தில் பொருட்கள் முனையத்திலிருந்து பொதியொன்றிலிருந்து கொக்கெயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது. கொலம்பியாவின் பொகுட்டாவிலிருந்து கனிமுல்ல பிரதேசத்தில் உள்ள முகவரிக்கு விமானம் மூலம் கொக்கெயின் தொகை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளர் மேலதிக சுங்க பணிப்பாளர் சீவலி அரங்கொட தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் மாளிகாவத்தை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு வயதான இளைஞர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் மற்றும் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. கரையோர மார்க்கத்தில் காலியிலிருந்து கொழும்புக்கு வருகை தரும் ரயில் சேவைகள் தாமதமடையும் என ரயில்வே கட்டுப்பாட்டு நிலையம் தெரிவித்துள்ளது. வெள்ளவத்தை பம்பலப்பிட்டியவுக்கு இடையில் தண்டவாளம் ஒன்று உடைந்துள்ளதினால் ரயில் சேவைகள் தாமதமடைவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதுளை நிக்கபொத்த மகாவித்தியாலயத்தின் நீர் சேமிப்பு மற்றும் விநியோக கட்டமைப்பு என்று மாணவர்களிடம் கையளிக்கப்பட்டது. இன்றைய கம்மத் சீர்திட்டம் தொடர்பிலான மேலதிக தகவல்களை வழங்குகின்றார் எமது அலுவலக செய்தியாளர் தனுஷியா ஞானசேகரம்.
வணக்கம். பதுளை மாவட்டம் பண்டாரவளை கல்வி வலயத்துக்குட்பட்ட ஹல்தமுல்ல பிரதேச செயலக பிரிவில் உள்ள நிக்கபுத்த மகா வித்தியாலயத்திற்கு இன்றைய தினம் ஒரு சிறப்பான நாளாகும். நீர் சேமிப்பு மற்றும் விநியோக கட்டமைப்பு இன்றைய தினம் காலை வேளையிலேயே மாணவர்களிடம் கம்மெத்த மூலமாக கையளிக்கப்பட்டது. நிக்கபுத்த மகா வித்தியாலயம் என்பது ஒரு பின்தங்கிய பாடசாலையாகும். இங்கு கல்வி கற்கும் சுமார் இருநூற்று ஐம்பது மாணவர்களும் முப்பது ஆசிரியர்களும் நீண்ட நாட்களாக குடிநீர் பிரச்சனையினால் அவதியுற்று வந்தனர். இதற்கான அடிக்கல் அண்மையில் நாட்டப்பட்டதுடன் இதற்கு இலங்கை விமானிகள் சங்கத்தினரால் நிதியுதவியும் வழங்கப்பட்டது. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக நிக்கபுத்த மகா வித்தியாலய வளாகத்திலிருந்து நான் தனுஷ்யா ஞானசேகரன்.
எதிர்கால இலங்கை, எதிர்கால இலங்கை.
தபால் மூலம் உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியாத பட்சத்தில் அதன் பிரதியை தேர்தல் ஆணைக்குழுவின் இ சேவை ஊடாக பெற்றுக் கொள்வதற்கான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்கான நடவடிக்கைகளை தேர்தல் ஆணைக்குழு முன்னெடுத்துள்ளது. இ சேவை ஊடாக பெற்றுக்கொள்ளும் பிரதியையும் எந்த ஒரு இடையூறுமின்றி வாக்களிப்பு மத்திய நிலையத்தில் சமர்ப்பிக்க முடியும் என தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
உங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்ற இன்னும் இருப்பது பத்தே நாட்கள்.
எளிய மனிதன் எழுதும் விதியில்லை, புதிய உலகம் தொடங்காதோ.
மக்கள் பலம்.
உள்நாட்டுச் செய்திகள்.
வழங்கியது சின்ன வெங்காயம் வெந்தயத்தின் குணநலம் நிறைந்த மீரா ஸ்மால் ஆனியன் ஷாம்பு பொடுகினை நூற்றுக்கு நூறு வீதம் கட்டுப்படுத்தும்.
தங்கா, இந்த சச்சின் வராரு.
ஹாய் மகா, இன்னைக்கு மீட் பண்ணுவோமா?
மீரா ஸ்மால் ஆனியன் ஷாம்பு சின்ன வெங்காயத்தினால் பொடுகிற்கு பெரிய தீர்வு.
நீங்கள் A C C A U K தகமையை பெற விரும்புகின்றீர்களா? இலங்கையில் A C C A கற்கை நெறியை வழங்கும் மிகப்பெரிய கல்லூரியான அச்சீவர்ஸுடன் இணைந்திருங்கள்.
புதிய A C C A September வகுப்புகளுக்கான விசேட ஸ்காலர்ஷிப்பை அச்சீவர்ஸில் வழங்குகிறோம். பிசிக்கல் அல்லது ஆன்லைன் மூலம் வகுப்புகளுக்கு இணையலாம்.
இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். சைபர் ஏழு இரண்டு சைபர் முன்னூற்று இருபத்தொன்று முன்னூற்று இருபத்தொன்று.
லங்கா டைல்ஸ் மெகா சேல். நாடெங்கிலும் உள்ள லங்கா டைல்ஸ் தொழிற்சாலை விற்பனை நிலையங்களில் ஐம்பது வீத விலைக்கழிவும் லங்கா டைல்ஸ் காட்சியறைகளில் நாற்பது வீதம் வரையிலான விலைக்கழிவுகளையும் பெற்றுக் கொள்ளுங்கள். விரையுங்கள், கையிருப்பு உள்ளவரை மட்டுமே, நிபந்தனைகளுக்குட்பட்டது.
வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்க தேர்தல் கருத்து கணிப்பில் ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸ் தொடர்ந்து முன்னிலையில் உள்ளார். இதுவரை முன்னெடுக்கப்பட்ட கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸுக்கு நாற்பத்தி ஏழு தசம் ஒரு வீத வெற்றி வாய்ப்பு காணப்படுவதுடன் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு நாற்பத்தி நான்கு தசம் நான்கு வீதமானோரே ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் கமலா ஹாரிஸ் ட்ரம்புக்கு இடையில் இன்று காரசார விவாதம் நடைபெற்றது.
Vice President Kamala Harris and President Donald Trump are just moments away from taking the stage in this unprecedented race for president.
For Vice President Kamala Harris, this is her first debate since President Biden withdrew from the race on July twenty-first.
இன்று அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்கள் இருவரும் முதன்முறையாக நேரடி விவாதத்தில் பங்கேற்றனர்.
Of course, that decision followed his debate against President Donald Trump in June.
இருவருக்கும் இடையிலான இந்த காரசார விவாதம் தொன்னூறு நிமிடங்களுக்கு மேல் நீடித்தது.
Since then, this race has taken on an entirely new dynamic.
ஏபிசி நிறுவனம் ஏற்பாடு செய்திருந்த இந்த விவாதத்தில் Israel Hamas யுத்தம், Ukraine ரஷ்யாவுக்கு இடையேயான மோதல், பணவீக்கம், கருக்கலைப்பு தொடர்பில் கருத்துக்கள் பரிமாறப்பட்டன.
And that brings us to the rules of tonight's debate. ninety minutes with two commercial breaks. No topics or questions have been shared with the campaigns. The candidates will have two minutes. Vice President Harris, you and President Trump were elected four years ago.
பொருளாதாரம் தொடர்பிலேயே முதலாவது கேள்வி தொடுக்கப்பட்ட நிலையில்
Your opponent on the stage here tonight.
So I was raised as a middle-class kid, and I am actually the only person on this stage who has a plan that is about lifting up the middle class and working people of America.
வாய்ப்புகளை வழங்கும் பொருளாதாரத்தை கட்டமைக்க விரும்புவதாக கமலா Harris இங்கு குறிப்பிட்டார். Trump ஜனாதிபதியானால் America மக்கள் நாளாந்தம் பயன்படுத்தும் அனைத்து பொருட்களுக்கும் Trump விற்பனை வரியை செலுத்த நேரிடும் எனவும் அவர் கூறினார்.
I believe in the ambition, the aspirations, the dreams of the American people. We know that young families need support.
இதற்கு பதிலளித்த ட்ரம்ப், ஏனைய நாடுகளின் பொருட்கள் மீது அதிக வரி விதிக்க உள்ளதாக தெரிவித்தார்.
Incorrect statement. She knows that. Uh, we're doing tariffs on other countries. Other countries are going to finally, after.
எவ்வாறாயினும் மக்களுக்கான திட்டங்கள் ஏதும் ட்ரம்பிடம் இல்லை என கமலா ஹாரிஸ் இந்த விவாதத்தில் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த விவாதத்தின் போது புலம்பெயர்ந்தோர் நாட்டை ஆக்கிரமித்துள்ளதாக அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டார். ஒஹியோ மாநிலத்தில் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் செல்ல பிராணிகளை கூட சாப்பிடுவதாக டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டார். இதன்போது உடனடியாக தலையிட்ட இரண்டு ஊடகவியலாளர்களும் டொனால்டு ட்ரம்ப் கூறிய கருத்து பொய்யானதும் அடிப்படை ஆதாரமற்றது எனவும் சுட்டிக்காட்டினர்.
You see what's happening. You see what's happening with towns throughout the United States. You look at Springfield, Ohio. You look at Aurora in Colorado. They are taking over the towns.
அமெரிக்க வரலாற்றில் Kamala Harris மிக மோசமான துணை ஜனாதிபதி என ட்ரம்ப் இதன் போது சாடியிருந்தார்.
They're taking over buildings. They're going in violently. These are the people that she and Biden let into our country, and they're destroying our country.
இதேவேளை கருக்கலைப்பு உரிமை தொடர்பில் இரண்டு வேட்பாளர்களும் காரசாரமான விவாதத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
They're dangerous.
இது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த Trump ஒன்பதாவது மாதத்திலும் கருவை கலைக்க அனுமதிக்க வேண்டும் என ஜனநாயக கட்சி விரும்புவதாக தெரிவித்தார்.
They're at the highest level of criminality, and we have to get them out. We have to get them out fast. I created one of the greatest economies in the history of our country.
எனினும் அமெரிக்காவின் எந்த ஒரு மாகாணத்திலும் பிறந்த குழந்தையை கொலை
I'll do it again and even better.
We are going to get to immigration and border security during this debate, but uh, I would like to let Vice President Harris respond on the comment.
செய்ய சட்டம் அனுமதிக்கவில்லை என Kamala Harris குறிப்பிட்டிருந்தார். Israel யுத்தம் குறித்து கருத்து வெளியிட்ட ட்ரம்ப் தாம் ஜனாதிபதியாக பதவி வகித்திருந்தால் இந்த யுத்தமை ஆரம்பித்திருக்காது என குறிப்பிட்டார்.
Well, I'd love to. Let's talk about what Donald Trump left us.
Kamala Harris ஜனாதிபதியானால் இரண்டு ஆண்டுகளில் இஸ்ரேல் என்றொரு நாடே இருக்காது என தாம் கருதுவதாகவும் டொனால்டு ட்ரம்ப் சாடியிருந்தார்.
Donald Trump left us the worst unemployment since the Great Depression. Donald Trump left us the worst public health epidemic in a century.
இதேவேளை இந்த விவாதம் நிறைவடைந்ததன் பின்னர் பல பிரபலங்கள் தாம் ஆதரவளிக்கும் வேட்பாளர்கள் தொடர்பில் பதிவிட்டுள்ளனர்.
Donald Trump left us the worst attack on our democracy since the Civil War.
Kamala ஹாரிஸுக்கு தாம் வாக்களிக்க உள்ளதாக பிரபல அமெரிக்க பாடகி Taylor Swift அறிவித்துள்ளார். Donald Trump Kamala ஹாரிஸுக்கு இடையிலான நேரடி விவாதத்துக்கு பின்னர் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
And what we have done is clean up Donald Trump's mess. What we have done and what I intend to do is build on what we know are the aspirations and the hopes of the American people.
எவ்வாறாயினும் இந்த விவாதம் குறித்து விமர்சனங்களும் தற்போது வெளியாகியுள்ளன.
But I'm gonna tell you on this debate tonight, Not policy, to John's point.
விவாதத்தை நடத்திய தொலைக்காட்சி நிறுவனம் பக்க சார்பாக செயற்பட்டதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
Um, and, and within that, what, I, what I'm thinking of are, are some of the strongest lines where the vice president not only described him as easily manipulated, but showed she could do it in front of the cameras with lines like that.
விவாதத்தை நடத்திய இரண்டு ஊடகவியலாளர்களும் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் செயற்பட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
And she had this one zinger. It's absolutely well known. Dictators and autocrats are rooting for you to be president.
வெளிநாட்டுக்கு செல்லும் உரிய நடைமுறை.
வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக சென்று காலந்தோறும் உழைக்கும் உங்களுக்காக ஓய்வூதிய திட்டம் ஒன்று உள்ளமை தொடர்பில் நீங்கள் அறிவீர்களா? மனுசவி ஓய்வூதிய திட்டம் புலம்பெயர் தொழிலாளர்களின் சமூக பாதுகாப்பினை உறுதி செய்து ஓய்வூதிய வாழ்க்கையினை கழிப்பதற்கு தேவையான நிதி பாதுகாப்பை வழங்குவதற்காக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகமும் இலங்கை சமூக பாதுகாப்பு சபையும் இணைந்து இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளன. இதன் பிரகாரம் பதினெட்டு முதல் ஐம்பத்தி ஒன்பது வயதுக்கு இடைப்பட்ட வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்யப்பட்ட புலம்பெயர் தொழிலாளர்களுக்காக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது.
வெளிநாட்டுக்கு செல்லும் உரிய நடைமுறை.
வழங்கியது.
குறுக்கு வழியில் செல்லாமல், சுய லாபங்களுக்கு ஏமாற்றமடைந்து தவறான பாதையில் செல்லாமல், உங்கள் உழைப்பிற்கு பெருமதி சேர்ப்பதற்கு உரிய முறையில் வெளிநாட்டில் நீங்கள் உழைக்கும் பணத்தை சட்ட ரீதியாக அனுப்புங்கள். இது இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் வழங்கும் ஒரு செய்தி.
மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
வர்த்தக வாணிப செய்திகள் வழங்குவது.
வியாபாரத்தில் ஈடுபடும் பெண்கள் உங்களுக்காகவே எல் வி வனிதா ரான்சவிய.
உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான தொழில்நுட்ப திட்டத்தை அமல்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் நீடித்த கடன் வசதி திட்டத்தின் கீழ் கட்டமைப்பு ரீதியாக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளது. குறித்த தொழில்நுட்ப திட்டத்தை ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் அமைச்சரவையில் சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு காலப்பகுதிக்கான உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தை டிஜிட்டல் மூலோபாய திட்டத்தை அமல்படுத்துவதற்கான அமைச்சரவை அனுமதி இதன்போது கிடைத்துள்ளது.
விளையாட்டுச் செய்திகள்.
இலங்கை மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இறுதி நாள் ஆட்டம் தற்போது நடைபெறுகிறது. போட்டியில் நூற்று எழுபத்தி நான்கு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்த ஆடும் இலங்கை அணி ஒரு விக்கெட்டை இழந்து முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுள்ளது. இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு இன்னும் நூற்று நாற்பது ஓட்டங்கள் இலங்கை அணிக்கு அவசியமாகும். கட்டது விளையாட்டுச் செய்தி. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வாழ்க்கை செலவை குறைப்பதே தமது திட்டம் என்கின்றார் ரணில் விக்ரமசிங்க. தமது ஆட்சியில் ஸ்மார்ட் கல்வி முறைமை மற்றும் சுகாதார சேவை உருவாக்கப்படும் சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. கொள்கை ரீதியான அரசியல் வேண்டும் அனுரகுமார வலியுறுத்தல். தபால் மூலம் வாக்களிக்காதவர்களுக்கு இன்றும் நாளையும் வாக்களிக்க சந்தர்ப்பம். கமலா ஹாரிஸ் ட்ரம்புக்கிடையில் காரசார விவாதம்.
இதுவரை வெற்றி வானொலியின் பிரதான செய்திகள் கேட்டீர்கள். மீண்டும் ஒரு செய்தி பகிர்வில் சந்தித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம். வெற்றி வானொலியின் செய்திக்குழு. மக்களின் வெற்றியாய்
உலகெங்கும் உன் புகழ் உயரும், உறுதியாய் வெற்றியும் கிடைக்கும். நீதானே என்றும் ஜெயிப்பவன்.
எட்டு திக்கும் எதிலும் உங்கள் வானொலி நண்பன் வெற்றி வானொலி.
இளமைக்குள் தானே இந்த வெற்றி இருக்கு, திறமையை நம்பு திசையெட்டும் உனக்கு. என்னாலுமே எங்கெங்குமே.
வெற்றி வானொலி. தேர்தல் களம். இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் நிறைவேற்று அதிகாரத்தை கொண்ட ஜனாதிபதியாக வரப்போவது யார்?
வாக்கு வங்கிகளுக்காக அலைமோதும் அரசியல் தலைமைகள்.
அரசியல் சதுரங்க களத்தில் நிகழ்த்தப்படும் அதிரடி நகர்வுகள்.
அனல் பறந்த பிரச்சாரங்களின் பிரதிபலன்.
நாம் சிங்களம், நாம் தமிழ், நாம் முஸ்லிம் என்று இன ரீதியான குறுகிய அரசியல் நோக்கம் இனிமேல் வேண்டாம்.
මේ රටේ ජනතාවගෙන් අතිබහුතරයක් සියයට හැට පහකට වැඩිය මේ වන විට තීන්දුව කරලා ඉවරයි රට රකින්න හංසයා ඉදිරියේ කතිරේ ගහන්න කියන එක ඉතාම පැහැදිලිව තමුන්නාන්සලා දන්නා වූ කාරණයක්.
கள நிலவரங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள வெற்றி வானொலியோடு இணைந்திருங்கள். இலங்கை தேர்தல் திணைக்களத்திலிருந்து எமது அறிவிப்பாளர்களின் உடனுக்குடன் தேர்தல் நிலவரங்களுடன் ஊடகவியலாளர்களின் சந்திப்பும் உங்கள் வெற்றி வானொலியில். எங்கும் எதிலும் உங்கள் வெற்றி.
வருவான் வருவான் திசைகள் தமிழாய் மலர்வான், உயிர்கள் இனிதாய் தொடுவான் உங்கள் வெற்றி. இளையாய் துளிப்பான் நெஞ்சில் உறவாய் வளர்வான், உலகை இசையால் அணைப்பான் உங்கள் வெற்றி.
அறிவிப்பு வானில் நீங்களும் நட்சத்திரங்களாக மின்ன வேண்டுமா?
வெற்றி கூட்டணியில் நீங்களும் இடம்பெற வேண்டுமா?
அருமை தமிழ் கொண்டு அலைவழி இணைந்து அகிலத்தை ஆள உங்களுக்கோர் அரிய வாய்ப்பு.
வெற்றி வானொலியில் அறிவிப்பாளராக இணைந்து கொள்ள இப்போதே விண்ணப்பியுங்கள். தொடர்புகளுக்கு O two O seven nine nine eight five nine double four, மின்னஞ்சல் இன்ஃபோ அட் வெற்றி வானொலி டாட் காம், இணையதளத்தினூடாக விண்ணப்பிக்க W W W dot Vetri Vaanoli dot com.
திறமை முயற்சி கொண்டவர்களுக்கு வெற்றி வானொலியில் முதலிடம்.
வணக்கம், நான் இசையமைப்பாளர் கருப்பையா பிள்ளை பிரபாகரன் பேசுறேன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது வெற்றி வானொலி.